நமோ நாராயணாய. மேற்கு மாம்பலம் சத்யநாராயண கோவில் நடைபெற்ற மட்டையடி உற்சவத்தை நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஆனி மாதம் பிரம்மோற்சவம் போது நடைபெறுகிறது. திருச்சி ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்தில் நடக்கும் விழாக்களில் மிக முக்கியமானது இந்த மட்டையடி உற்சவமாகும். பெருமாளுக்கும் தாயாருக்கும் இடையே ஊடல் ஏற்பட்டு அவர்கள் பிரிந்திருந்து மீண்டும் இணைந்தது ஒரு பங்குனி உத்திர நன்னாளில்தான். பெருமாளுக்கும் தாயாருக்கும் ஊடல் என்பது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே நடைபெறும் பாச போராட்டம் என்பார்கள். அதாவது ஜீவாத்மாவான மனைவியும் பரமாத்மாவான கணவனும் தங்களுக்குள் நிகழ்கிற ஊடல்களை பெரிதுபடுத்தாமல் அனைத்தையும் மறந்து அனுசரித்து இணைந்து வாழ்ந்தால்தான் பேரின்பத்தை அடைய முடியும் என்னும் தத்துவத்தை இது விளக்குகிறது. பெருமாளுக்கும் தாயாருக்கும் அப்படி என்ன ஊடல்? திருச்சி உறையூரை சோழ மன்னன் ஆண்டு வந்தான். அப்போது அவனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அந்த குறையை போக்க மகாலட்சுமி தாமரை மலரை அவதரித்தார். அதனால் அவள் கமலவல்லி தாயாரானாள். அவளை ரங்கநாதர் திருமணம் செய்தார். உறையூரில் கமலவல்லி தாயார் என்ற பெயரில் கோவில் அமைந்துள்ளது. பெருமாளை காணாமல் அவரின் வருகைக்காக காத்திருப்பார் ரங்கநாயக தாயார். பெருமாள் எங்கு சென்று விட்டு வருகிறார் என்பதனை அறிந்து கோபமாக பெருமாள் தன்னை பார்க்க வரக்கூடாது என தடைகள் செய்வார். இந்த பிணக்கை தீர்த்து வைக்கிறார் நம்மாழ்வார். பெருமாள் தாயாரிடம் சொல்லி மன்னிப்பு கேட்க தாயாரும் சமாதானமாகிறார். பிறகு பெருமாளும் தாயாரும் அருகருகே கல்யாண கோலமாக எழுந்தருளி சேவை சேர்த்தி என்னும் சேவையை சாதிப்பர். எண்ணற்ற மங்களகரமான தெய்வீக நிகழ்வுகள் நடைபெற நாமும் இறைவனை வழிபட்டு சகல நன்மைகளும் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய.